Welcome to Mithu's Arogya samayal. நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Ghee Mysore Pak வந்து எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம தேவையான அளவுக்கு கடலை எடுத்துட்டு நல்லா எந்த அளவுக்கு பவுடராக நைஸாக வந்து அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக வந்து அரைச்சிட்டு நம்ம நல்லா ஜல்லடை போட்டு சலிச்சு எடுத்து வச்சுக்கணுங்க. இப்போ இந்த டம்ளரில் நான் ஒரு டம்ளருக்கு வந்து எடுத்துக்க போகிறேன் இந்த கடலை மாவு. இதே டம்ளரில் தான் வந்து நெய், ஒயிட் சுகரு எல்லாமே வந்து நான் அளந்து எடுத்துக்க போகிறேங்க. இப்போ வந்து நம்ம எதில் வந்து இந்த மைசூர் பாக்கு செய்வோமோ அதிலே வந்துட்டு நம்ம இந்த மாவை சேர்த்துட்டு லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப வறுபட தேவையில்லை. அந்த வாசனை வர வரலும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். எடுத்துட்டு நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ அதே டம்ளரில் வந்து நம்ம சர்க்கரை வந்து அளந்து எடுத்துக்கலாங்க. ஒரு டம்ளர் கடலை மாவுக்கு 1.5 டம்ளர் வந்து சர்க்கரை வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இனிப்பு இன்னும் அதிகமாக வேணும்னா இன்னும் அரை டம்ளர் சேர்த்து வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம அந்த ட்ரேயில் வந்துட்டு நம்ம நெய் சேர்த்துட்டு நம்ம தடவி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து அதே டம்ளரில் வந்துட்டு நம்ம 1.5 டம்ளருக்கு வந்து நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம வந்து உருக்கி எடுத்துக்கணும். 1.5 டம்ளர்ல இருந்து 2 டம்ளர் வரையிலும் தேவைப்படுங்க. எனக்கு 1.5 டம்ளர் வந்து கரெக்டாக இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம எந்த கடாயில் வந்துட்டு நம்ம அந்த ஸ்வீட்டு வந்து செய்ய போகிறோமோ அதில் வந்து சர்க்கரை சேர்த்துட்டு இந்த சர்க்கரை வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம அந்த சர்க்கரை கரையிற வரையிலும் விட்டுறலாங்க. இப்போ வந்து அந்த மாவில் வந்து நம்ம நெய் உருக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த நெய் வந்து சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு இந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வந்ததும் போதுங்க. இதுக்கு வந்து கம்பி பதம் வந்து தேவையில்லை. இப்போ நம்ம கரைச்சி அந்த மாவை வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஸ்டவ்வை வந்து அதிகமாக வச்சிடக்கூடாதுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம காய்ச்சிக்கணும். கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. கொஞ்சமாக வந்து ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ வந்து கெட்டியாக வர ஆரம்பிச்சிருக்குதுங்க. நாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுத்து வச்சுருந்த நம்ம காய்ச்சி வச்சுருந்த நெய் வந்து சேர்த்துக்கணும். பாருங்கள், எவ்வளோ நெய் வந்து சேர்த்தாலும் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்க இருக்க அந்த நெய் வந்து உள்ளே இழுத்துக்கிட்டே இருக்குங்க. கடைசியாக வந்து அந்த நெய் வந்து வெளியே வந்துட்டு நல்லா திரண்டு வர வரலும் நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. பாருங்க, நல்லா ஒன்றா வர ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் வந்து ஒரு நல்ல பதம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான மைசூர் பாக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த ட்ரேயில் வந்து எடுத்து ஊற்றிட்டு லைட்டாக வந்து சூடு இருக்கிறப்போவே நம்ம வந்து எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவரில் இந்த ஸ்வீட் ரெசிபி வந்து ரெடி பண்ணிடலாங்க. அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சு. கண்டிப்பாக வந்து ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குதுன்ட்டு. கண்டிப்பாக வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மிதுஸ் ஆரோக்கிய சமையலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை வந்து ஆளுன்னு கொடுத்துட்டு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உடனே உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. Thanks for வாட்சிங்.